அழகான பெண்கள் எல்லாம் ஆஹ், ஆஹ், எந்த பொருளை பார்த்தாலும் அழகா இருக்கு. ஆனா அழகான பொருட்கள் எல்லாம் உன்னை நினைவுபடுத்துகின்றன, உன்னை நினைவுபடுத்துகின்ற எல்லாமே அழகாய்த்தான் இருக்கின்றன சொல்லி இந்த படத்தின் கதாநாயகி SmruthiVenkat அவர்களை மேடை கழிக்கிறோம்.
Thank you. Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஆம், உங்க எல்லாரையும் இந்த படத்தோட செவன் ஜி படத்தோட ப்ரெஸ் மீட்ல சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் நான் ஓகேவா? ஓகேவா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்ல தொடங்க தொடங்குறேன். ஃபர்ஸ்ட்டு ப்ரெஸ் பீப்புள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களை எங்களோட மூவியை ப்ரமோட் பண்ண வந்ததுக்கு. அண்ட் என்னோட டேரக்டர் சார் அருண் um, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு I am very very happy and grateful. And my entire team பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரொம்ப ஃபன் ஃபில்டாக ஜாலியாக போச்சு. ஒரு ஹாரர் மூவினா எவ்வளோ சீரியஸாக இருக்கும், எல்லா சுச்சுவேஷனும் சீரியஸாக இருக்கும். ஆனால் எங்கள் ஆஃப் கேமரா வந்தீங்கன்னா அப்படியே எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் மூவியுமே செம்ம லாஃப்டர் ஆகிட்டா. அண்ட் டோட்டல் டீம், என்னோட சினிமாட்டோகிராஃபர் கண்ணனா இருக்கட்டும், சித்தார்த் விப்னா இருக்கட்டும், அவரோட எனக்கு கொஞ்சம் காம்பினேஷன் இருந்துச்சு. சோனியா மேம், SubramaniyaSiva சார், அவரை ஆல்ரெடி நான் சந்திச்சிருக்கேன். அண்ட் இந்த படத்தில் அவரோட சேர்ந்து நடிக்கிறதுல எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஸோ ஓவராலாக எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நான் பண்ண ஃபர்ஸ்ட் ஹாரர் ஃபிலிம். அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஒரு நல்ல ஃபன் வைபாக இருந்துச்சு. அண்ட் டெஃபினட்டாக நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணணும். நன்றி.
தெரிவிப்போம். அடுத்தது தம்பி டான்ஸ் மாஸ்டர் கொரியோகிராஃப் பிரமாதமா பண்ணியிருக்காரு. பேய்கள் ஆட்டம் என்றது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். சாமி ஆட்டமும் பேய் ஆட்டமும் ஏறக்குறைய ஒன்று தான். ஏன்னா வந்து சாமி கோயில் எல்லாமே கோயிலுக்குள்ளவும் பேய்களினுடைய கோயில்களாக இருக்கின்ற இடுகாடு வந்து ஊருக்கு வெளியிலையும் இருக்கும். ரெண்டுமே நம்ம பார்த்தது கிடையாது. பட் இருந்தாலும் படத்துல அவங்க ரெண்டு பேருமே நமக்கு மிகச்சிறந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க, பேய்களும் சாமிகளும். அண்ணன் சுந்தர் சி சொல்லுவாரு, நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் சினிமாவில் இருக்கேன்னா என்னை ஹீரோ ஏமாத்திருக்காங்க, என்னை சினிமாவில் பேய்கள் ஏமாற்றியதே இல்லைன்னு சுந்தர் சி சொல்லுவாரு. அதே போல இந்த படமும் இந்த டீமுக்கும் அண்ணன் ப்ரொடியூசருக்கும் அண்ணா இது ஃபண்டு ஃபண்டு பண்ணிக்கிறாரு. அது அண்ணன் இவரு ஃபண்டு கொடுத்துருக்காரு நமக்கு. ஆ அவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்த பேய் படம் வந்து உங்க எல்லாத்தையும் மகிழ்ச்சிப்படுத்தி எங்களுக்கும் திருப்தியை கொடுக்கும், அதாவது பொருளாதார ரீதியாகவும் திருப்தி கொடுக்கும்ட்டு எங்களை நாங்களே வாழ்த்தி அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களையும் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இதெல்லாம் உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அதெல்லாம் வந்து பேய்ங்கள்லாம் வந்து அடுப்பில் தலையை விட்டுக்கிட்டு கஞ்சி காய்ச்சும், காலை விட்டு ரசம் வைக்கும், அப்படிலாம் பயங்கரமான படங்களை விட்டலாச்சாரியா எடுத்தார். அதுக்கு பிறகு பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியும், பேய் கதை மன்னன் பிடி சாமினே ஒருத்தர் இருந்தார். அவர் பேய் கதைகள் மட்டும்தான் எழுதுவார்.
அப்படியாக இப்படியெல்லாம் ஒரு பெரிய வரலாறு நமக்கு இருக்குது.
பல முன்னாடிலாம் வந்து இங்கிலீஷ் படம் தனியாக பார்த்தா அவங்களுக்கு ஒரு கிலோ தங்கம் தராங்களாம், அது வந்து மெட்ராஸில் தான் அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்காங்கலாம் எங்கள் தஞ்சாவூரில் பேசிக்குவாங்க. அப்படி சினிமாவுக்கும் எழுத்துக்கும் பேய்கள் வந்து மிகப்பெரிய அளவில் உதவி பண்ணியிருக்கு. அந்த பேய்களில் நல்ல பேய், பயங்கரமான பேய்ன்னு ரெண்டு இருக்கு. நம்மளும் நம்ம மரணத்துக்கு பிறகு ஒரு நல்ல பேயா ஆர்வமா இல்லை பயங்கரமான பேயா தான் சுத்துவோமான்றது நம்ம மனசாட்சிக்கு தெரியும். ஏன்னா பேய்கள் எல்லாமே அலையிற பேய்கள் அத்தனையுமே ஏதோ மனசுல குறை வச்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு புரளி இருக்கு. அந்த மனசுல தீராத ஆசைகளால தான் அந்த பேய்கள்லாம் வந்து ஓரத்துல சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. அப்படி ஒரு பேயை பற்றிய கதை தான் இந்த செவன் ஜி. அதை வந்து அன்பு தம்பி ஹாரூன், அதாவது ஹாரூன் இயக்குனர் தயாரிப்பாளர் மட்டும் இல்ல, ஒவ்வொரு நொடியிலையும் ஒரு ஹியூமர் யாராவது சொல்லணும்னா அது வந்து ஹாரூனால முடியுது நான் கவனிக்கிற வரைக்கும். அப்படி ஒரு அருமையான ஹியூமர் சென்ஸ் உள்ள தம்பி தான் ஹாரூன் இயக்குனர். ஆனா அவர் வந்து இப்படி ஒரு பயங்கரமான பேய் படம் எடுக்கிறாருன்றது தான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது உண்மையாலுமே. அப்புறம் இந்த அதுல வந்து ஹாரூனும் பையன் ஒருத்தன் இருக்கான், அவருடைய பையன், ரெண்டு பேரும் ஹியூமர் பண்ணிக்கிறத பார்த்தா பயங்கரமா இருக்கும். அப்படி ஒரு அழகான இது. அந்த பையன்கிட்ட கேட்டா அவங்க அம்மாவும் அப்படிதான் ஹியூமர் பண்ணி பேசிக்குவாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி ஒரு ஒரு அழகான ஹியூமர் குடும்பத்தில இருந்து இப்படி ஒரு பயங்கரமான ஹாரர் படம் எடுக்கிறாங்கன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அடுத்து வந்து இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் சித்தார்த். எங்களுக்கெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான படம், பிரம்மாண்டமா எங்களுக்கு தெரியுது சித்தார்த்து தான். நாங்கள் அண்ணாந்து தான் அவரை பார்ப்போம். இன்னைக்கு கூட ஆர்வம் சொன்னான். அப்படி ஒரு சித்தார்த்து இந்த படத்துக்கு மிகச்சிறந்த ஒரு இசையும், அதாவது மிகச்சிறந்த முறையில் ஒரு கேரக்டரும் பண்ணி தந்திருக்காரு. நான் அவரை பார்த்து பிரமிச்சு பிரமிக்கிறேன் இந்த படத்துல. அடுத்து இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் கண்ணன், எங்க திருவாரூர் சிங்கம். அவன் வந்து இந்த படத்துல மிகச்சிறந்த முறையில் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கான். அவன் பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால நீங்க அவசியம் நம்பி அந்த பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து, டேய் தம்பி யாரா, டே ஏந்திரா, டே எங்களா இருக்கான், அவனுக்கு அவசியம் பொண்ணு ஏதாவது பாருங்க. ஏன்னா ரொம்ப நாளா நானும் பல பேர்கிட்ட சொல்லி சொல்லி பாக்குறேன்ப்பா. என்னன்னா நீங்க ஒரு சமூகத்துக்கு ரொம்ப நன்மை பண்ற பத்திரிகையாளர்கள், இந்த வேலையும் நீங்க பண்ணி தந்தா அது ஒரு நல்ல பையன் நீங்க பண்ணி தந்தா அது நல்லா இருக்கும். ரொம்ப அருமையான பையன், நம்பி பொண்ணு கொடுக்கலாம். இந்த படமும் வெற்றி அடையணும், அவனுடைய வாழ்க்கையும் ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சி வெற்றி அடையணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது இந்த பாப்பா என்னடா அது காமெடி, அதாவது காமெடி கேமராமேன்லாம் நல்லா யாராவது காதலிச்சுவாங்க ஹீரோயின்களை பார்த்து, அது அந்த வேலையாவது நீ பார்க்கலாம்பா. அதான் இல்லடா, இதெல்லாம் ஒரு சின்ன ஐடியா தானே. இப்போ அதான் ஒரு கதை இருக்கு. அது என்னன்னா, ஒருத்தவனுக்கு வந்து ஒரு ஆவி பேச ஆரம்பிச்சிடும். அவன் எதுக்கு போனாலும் ஒரு ரோட்ல போனான்னா டேய் போகாதடா, அங்க ஒரு கார் வந்து மோதிடணும். அதே மாதிரி போக மாட்டான், கார் வந்து ஒருத்தனை மோதிடும். அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பான், ஏ அங்க போகாதயா, அந்த வீடு இடிஞ்சு விழுதுன்னு ஒரு ஆவி சொல்லணும். அதே மாதிரி அந்த வீடு இடிஞ்சு விழுந்துரும். இப்படி எங்க போனாலும் அவனுக்கு என்ன பண்ற ஒரு ஆவி அவனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். இது ஒரு வருஷமா சொன்னாலும் பல ஆபத்துக்குள்ள இருந்து அவன் தப்பிச்சுக்கிட்டே வருவான். ஒரு இடத்துல அந்த ஆவி ஒன்னு சொல்ல போவான், நிறுத்திடுவான். உன் வேலையை பாரு, நான் பாத்துக்கிறேன்வான். உடனே அந்த ஆவி சொன்னான், டேய் இவ்வளவு நாளும் உனக்கு நல்லது தான்டா சொன்னேன், ஏன்டா என்ன திட்டுறானா? எல்லாம் டெய்லி நடக்கிறது கெட்டதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க, ஒரு நாள் கல்யாணம் நடந்தது எனக்கு, அப்ப நீ சொல்லவே இல்லை, இது ஒரு பெரிய ஆபத்துன்ட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்படி நினைக்காதடா, பல பேருக்கு நல்லாதான் இருக்கு. அடுத்தது இந்த படத்தினுடைய ஹீரோயின், அது இப்ப பாருங்க, எங்க டீம்லயே ஒரே ஒரு பொண்ணு தான். இதை வச்சுதான் நாங்க காலத்தை ஓட்ட வேண்டியிருக்கு. ஏன்னு கேள்ல, இந்த பொண்ணு இருந்தா யாரும் ஸ்டில்லு பேப்பர்ல போட மாட்டீங்க. அதனாலே சொன்னோம்மா, எல்லா போட்டாலும் நீ வந்துருமா, எங்க முகத்தெல்லாம் போட மாட்டாங்க, ஏன்னா பாக்குறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காக அந்த பொண்ணு இன்னைக்கு பெரிய மனசோட இங்க வந்து எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கு. ஆஹ் அப்படியா, அதனால அவங்களுக்கு நன்றி. அடுத்து வந்து டான், இந்த டான் எடிட்டரு. நான் டான் போஸ்கோ பார்க்கும்போதெல்லாம் ஒரு எடிட்டரா ஒரு ஹீரோவாவே பார்ப்பேன். அப்படி வந்து காஸ்டியூமையும் தன் சிரிப்பாலையும் தன்னுடைய அணுகுமுறையாலையும் எங்க அத்தனை பேரையும் ஆட்கொள்ற ஒரு சிறந்த ஒரு தம்பி தான் டான் போஸ்கோ. இந்த படத்தினுடைய ஹாரர் மூவிக்கு எப்போதுமே எடிட்டிங் வந்து ரொம்ப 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 அவசியம். தேவையான நேரத்துல சைலன்ஸுக்கு இடம் கொடுக்கணும், தேவையான நேரத்தில் ஷார்ப் கட் பண்ணணும். அப்படி சிறந்த முறையில் எடிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம அடுத்தது செல்வா, உங்களுக்கு தெரியும், பிஆர்ஓ. அதாவது இந்த இந்த பிரசாத்தை வந்து நீங்க ஒரு ஏடம் தோட்டம் மாதிரி உங்க பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் ஒரு உல்லாசமா சந்தோஷமா இருக்கிறதுக்கும், அடுத்து ஒரு ஒரு நல்ல, அதாவது எப்படி கிஷ்கிந்தா மாதிரி ராமாயணத்துல வர்ற கிஷ்கிந்தா மாதிரி மிகச்சிறந்த முறையில் இந்த பிரசாத் இருக்கிறதுக்கு காரணமே வந்து அண்ணன் நிகில் முருகன் தான். அவர் தான் வந்து இதை போராடி இந்த இடத்த வாங்கி தந்தார் உங்களுக்கு. உண்மையாலுமே ஒவ்வொரு பத்திரிகையாளர் மட்டும் நானும் நன்றி சொல்லிட்டே இருப்பேன் நிகில் முருகனுக்கு. ஏன்னா இப்படி ஒரு அருமையான ஒரு விஷயத்த நிகில் நிகில் முருகன் தான் இதை ஏற்படுத்தி தந்தார். நான் ஓனர்கிட்ட பதினஞ்சு தடவை பேசி. அதனால
ஒரு வீட்டில் போய் அவர் மாட்டிப்பார். இந்த சந்திரமுகில வடிவேல் சார் வருவா இல்லையா, அந்த மாதிரி ஒரு வீட்டில் போய் மாட்டிட்டு யாருமே இல்லை. அந்த தம்பி தனியாக இருக்கும்போது ஃப்ரிட்ஜில் போய் திங்ஸ் எடுத்து சாப்பிட்ருவாரு. நான் போய் பார்த்துக்கிறமான்றப்ப அந்த வீட்டில் இப்போ ரெண்டு பேர் வேற வேற இருப்போம். அந்த வீட்டில் மாட்டி என்ன பண்ண, சும்மா ஒரு சீக்வன்ஸ் சொன்னேன், நல்லா என்ன பண்ணலாம், இல்லை இது நம்ம ஹியூமர் வைக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை, இது இந்த ஸ்டைலில் பண்ணணும் பிளான் பண்ண. நெக்ஸ்ட்டு ஆல்மோஸ்ட் ஸ்கிரிப்ட்லாம் ஓகே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஆகஸ்ட் செப்டம்பரில் black humour, full and full black humour, இந்த கோலமாவு கோகிலா இந்த டாக்டர்லாம் அந்த ஸ்டைலில் பண்ணுறோம். கல்கியை வந்து அதில் பெருசாக பார்ப்பீங்க. அவருக்குன்னே ஒரு தனி ஒரு பெரிய ட்ராக் அதில் இருக்குது.
ஸ்மிருதி மேடம், நீங்கள் இந்த செவன் ஜி ரெயின்போ காலனி படம் பார்த்தீங்களா? அப்போ என்ன படிச்சுட்டு இருந்தீங்க? இந்த படத்தில் உங்களுக்கும் சோனியா அகர்வாலுக்கும் என்ன தொடர்பு?
ஆக்சுவலி அப்போ நான் ஸ்கூலில் இருந்தேன். பட் அதான் மேமோட நான் மூவிஸ் பார்த்து வளர்ந்துருக்கேன். ஸோ அவங்களோட நடிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் I I think எனக்கு அந்த ஒரு பிளெஸிங் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் முதல்லேருந்து பண்ண மூவிஸ்லலாம் நிறைய பெரிய ஸ்டார்ஸ் நடிச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். மேம் கிட்ட என்ன கற்றுக்கிட்டேன்னா, ரொம்ப காமாக இருப்பாங்க அவங்க. அவ்வளோ சாஃப்ட் அண்ட் காம். பட் அந்தந்த சீனுக்கு வந்துட்டாங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் பர்சன். அண்ட் அவ்வளோ அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு டவுன் டு அர்த்தாக இருப்பாங்க. ஸோ நம்ம நம்ம ஃப்யூச்சரில் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. And and she take so much care of everyone. And எல்லாரையும் கன்சிடர் பண்ணுவாங்க, எல்லாரையும் கம்ஃபர்டபுள் ஆக்குவாங்க. அண்ட் ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கும்போது நம்ம கூட நடிக்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு ஐயோ நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாதே அந்த அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல. ஆனால் அவங்களோட நடிக்கும்போது அவங்க she made sure everyone very comfortable. So அந்த மாதிரில I think I'm very blessed to work with Sonia ma'am. And I'm also very blessed to work with நிறைய இந்த மாதிரி நிறைய பெரிய ஆர்டிஸ்ட். ஆக்சுவலி SubramaniyaSiva சாரும் நாங்கள் மாறனில் மீட் பண்ணோம். ஸோ சாரோட அப்போவே எனக்கு அந்த என்டையர் டீமில் என்னை ஃபர்ஸ்ட் கம்ஃபர்டபுள் ஆக்குனது சார் தான். ஸோ இங்கே அவரோட சேர்ந்து நடிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், இப்போ வந்து SubramaniyaSiva சார் வந்து இப்போ நடிகர் ஆகிட்டாரு. ஆனால் டேரக்டர் சில டைமில் வந்து எட்டி பார்க்கும். அந்த உங்கள் படத்தில் ஏதாவது வந்து எட்டி பார்த்தாரா டேரக்டரா?
இல்லை, எட்டியில் கூடவே உட்காந்து பார்த்தாரு, ஃபுல்லாக பார்த்தாரு. அதில் வந்து நிறைய என்கரேஜ் பண்ணுவார். அதனால் இன்னொன்று இன்னொரு விஷயம் SoniaAgarwal மேம் பற்றி சொல்லி ஆகணும். அவங்க நிறைய சீனியர் டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே அந்த ஃபர்ஸ்ட் அவங்க அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. ஒரு ஒரு சீக்வன்ஸ் நம்ம எப்படி சொல்கிறோம் அவ்வளோ அவங்க உள் வாங்கிட்டு, ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் என்ன ஒரு ப்ளஸ்னா டேரக்டர்ஸ் கிட்டேருந்து ஒரு கரெக்டான ஒரு வே இருந்தால் அவங்க எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டாங்க, ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுத்துருவாங்க. நான் சொல்லிட்டேன் முதல்ல அண்ணன் சுப்பிரமணிய சிவா அண்ணன் அவர் கூடவே இருந்தார், எல்லாம் பார்த்து இப்படி பண்ணலாம்டா பண்ணலாமான்னு கேட்பார், பண்ணலாம். அதான் நிறைய எனக்கு கைடாகவும் இருந்தார்.
சுப்பிரமணியம் சார், அந்த போஸ்டரில் உங்கள் படமுமே இல்லையே. நீங்கள் அது இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
காணலையா?
அது சஸ்பென்ஸு. டேய் பாரு, கண்ணாடியோட பா கண்ணாடி இல்லைன்றதால வந்து உனக்கு அடையாளம் தெரியாம போச்சா
நீங்கள் என்ன கேரக்டர் நடிச்சிருக்கீங்க? என்னவா இருக்கு?
என்ன? அது அதான் சஸ்பென்ஸ். டேய் டைரக்டர்கிட்ட கேட்குறீங்களா என்கிட்ட கேட்குறீங்க? அண்ணா இப்படி சொன்ன மாதிரி டிஎஸ்ஆர் சொன்னா தெரியுமா, இரநூறு முந்நூறு கவுண்டமணி அண்ணன் சொல்லுவார். டேய் உன்னை சினிமாக்காரனுங்க மேடையில் ஏறிட்டா அருணாநூறு புறநானூறும்பானுவ, இறங்கி வந்துட்டா நூறு இரநூறுக்கு அலைய விடுவானுங்கடா அப்படின்ற மாதிரி. என்னன்னு கேட்டால் ஒரு ஒரு விஷயம் இப்போ யாரோ காமெடி நடிகர்கள் பற்றி கேட்டாங்க. என்னன்னு கேட்டால் அதாவது ஒரு ஏழு நடிகர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், பெரிய நடிகர்கள். ஆனால் கதை சொல்கிறவன் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கதையை வச்சுக்கிட்டு இருக்கான் ரெடியாக. அப்போ என்னன்னா ஃபேமஸாக உள்ளவங்க அடுத்த யாரை பண்ண யாரை வச்சு எடுக்கலான்னும் போது அது ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டை வந்து ஹீரோ ஆக்கணும்னு நினைப்பாங்க, வில்லனுங்களை வந்து ஹீரோ ஆக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவன் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போகும்போது ஒரு ஃபெமிலியர் ஒரு ஃபேஸ் வேணுன்றதுக்காக தான். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நாகேஷ் காலத்துலேருந்து, தேங்காய் சீனிவாசன் காலத்துலேருந்து, சுருளிராஜன் காலத்துலேருந்து எல்லாமே ஹீரோ நடிச்சிருக்காங்க, காமெடி ஆர்டிஸ்ட்லாம். ஏன் நல்ல கதை இருந்தால் நம்ம டிஎஸ்ஆர் கூட நீங்கள் ஒரு கதை நாயகனாக ஆக்கிடலாம், அதில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் சினிமான்றது வந்து யாரை வேணாலும் எப்போ வேணாலும் இப்போ ஹாரூன் சொன்ன மாதிரி மிகச்சிறந்த ஒரு இடத்துல வைக்கிறதும் இருக்குது. பல பேரை வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு உண்டாகிறதும் இருக்குது. எனக்கு தெரிஞ்செல்லாம் செந்தாமரை திருடாதிடியில் வந்து தனுஷ் அம்மாவை செந்தாமரை ஒய்ஃப் தான் நடிச்சிருப்பாங்க. செந்தாமரை ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஒரு பெரிய வில்லனே. அதுக்கு முன்னாடிலாம் அவ்வளோ நாடகம் நடிச்சிருக்காரு. தங்கப்பதக்கம்னு ஒரு படம், சூப்பர் ஹிட் படம், ஐயா நடிகர் திலகம் நடிச்சிருக்கல. அதில் வந்து நூறாவது நாள் அந்த அந்த நாடகத்தில் ஹீரோ வந்து செந்தாமரை தங்கப்பதக்கத்துக்கு. அதில் நூறாவது நாள் அந்த நாடக விழாவுக்கு போனவர் தான் நடிகர் திலகம். அவர் அந்த நாடகம் பார்த்துட்டு இதை ஏன் நம்ம சினிமாவை எடுக்கக்கூடாதுன்னு அவர் நடிச்சிட்டார் நடிகர் திலகம். ஆனால் நூறு நாள் நடித்த அந்த செந்தாமரை என்ன ஃபீல் பண்ணியிருப்பார். ஆனால் டி ராஜேந்திரன்ற ஒரு மனிதன் வந்து செந்தாமரை மிகப்பெரிய வில்லன் ஆகிறார். அப்போ அது வரைக்கும் இங்கே சினிமாவில் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். காலங்கள் வந்து யாரை வேணாலும் எப்போ வேணாலும் பெரிய ஆளாகும். ஆனால் எப்போன்னு யாருக்கும் தெரியாது. அதான் சினிமானுடைய மேஜிக். இப்போ நீ இங்கே இருக்கிற நிறைய பேரே வந்து நடிக்க வந்திருக்கலாம், பத்திரிகையாளர் பெரும்பாலும் இந்த டைரக்டர் ஆகணும்னு வந்திருக்கலாம்.
சார் டைரக்ட்
இந்த ஜெகன் வந்து மிகச்சிறந்த பாடலாசிரியராக வர்றான், இப்போ நடிகனாக வர்றான் இல்லையா? யாரை எந்த இடத்துல கொண்டு வருவோன்றது சினிமா வச்சிருக்கிற ரகசியம். எதிர்காலம் வந்து எல்லாருக்குமான ஒரு பொக்கிஷங்களை வச்சிருக்கு. ஆனால் யார் யாருக்கு எப்பப்போ வச்சிருக்குன்னு தெரியாது. ஆனால் அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அந்நியனில் வந்து ரெமோ மாதிரியும் இருக்காங்க.
டேரக்டர் சார், நீங்கள் டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது SoniaAgarwal உள்ளே இருந்தாங்களா, இல்லை டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தாங்களா? அது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரை வந்து நடிக்க வச்சுருக்கீங்க. அவர் வந்து இனிமேல் நடிக்க போகலாமா இல்லை மியூசிக் போகலாமான்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டரோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லுங்கள்.
சார், இது நீங்கள் அப்பார்ட்மெண்ட் பூஜை வந்தீங்க ஞாபகம் இருக்குங்களா? அப்புறம் என்ன ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, ஏன் டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணாமல் ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் டூலாம் போகிறீங்க? அப்போ சொன்னேன், ஒரு நல்ல டைட்டிலுக்கு வெயிட் பண்ணோம் சார். நீங்கள் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு நல்ல டைட்டிலுக்கு வெயிட் பண்ணோம் சார். ஃபஸ்ட் நம்ம ஸ்கிரிப்டை கரெக்டாக போயிட்டோம்னா, நம்ம டைட்டில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் படம் பண்ண பண்ண இல்லை அந்த டைட்டில் இதுக்கு ஆப்டா இல்லையா, வேறு டைட்டில் சொல்லியிருக்கலாமோ, இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு ஒரு ஃபீல் இருக்கும் சார் சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி அமைஞ்சது தான் சார் இந்த செவன்ஜி. அதான் நெக்ஸ்ட் சித்தார்த். இது நீங்கள் தான் சொல்கிற மாதிரி இந்த ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு நல்ல கண்ணுன்னு கேட்டேன். ஆஸ் அ டேரக்டராக பார்க்கும்போது அவர் ஆக்ட் பண்ணலாம், டெக்னீஷியனாக பார்க்கும்போது மியூசிக் பண்ணலாம்.
அடடடா. இசையமைப்பாளர்களில் ஒரு நடிகன், நடிகனில் ஒரு இசையமைப்பாளர். அழகான
இல்லை, main passion and love music. Break டைமில் ஆக்டிங் பண்ண வந்துடுவேன். ஆமாம் சார், thank you.
நன்றி. அடுத்ததாக ஒரு குரூப் போட்டா எடுத்து.